தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா இரும்புத்தலை கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ திரு லோகநாயகி அம்பாள் உடனுரை ஸ்ரீ திரு லோகநாத சுவாமி ஆலயத்தில் நூறாவது ஆண்டு சித்ரா பௌர்ணமி விழா வெகு விமர்சையாகவும் கோலாகலமாகவும் நடைபெற்றது விழாவை முன்னிட்டு காலை கோவிலிலிருந்து பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு ஊர் முக்கியஸ்தர்கள் கிராமவாசிகள் முன்னிலையில் நடைபெற்றது தொடர்ந்து சுவாமி அம்பாள் சிறப்பு அலங்காரத்தில் வாத்தியங்கள் மேள தாளங்கள் முழங்கவும் கோலாட்டம் கும்மியாட்டத்துடன் கோவிலிலிருந்து புறப்பட்டு வெண்ணாற்றங்கரையில் தீர்த்தவாரி வழங்கும் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து பஞ்சமூர்த்திகள் திருவிதி உலா காட்சியும் நடைபெற்றது மாலை சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு வழிபாடுகளும் பூஜைகளும் மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது தொடர்ந்து இரவு சிறப்பு மெல்லிசை இன்னிசை நிகழ்ச்சியும் நடைபெறவுள்ளது விழாவுக்கான ஏற்பாடுகளை துரைப்பிள்ளை குடும்பத்தினர் மற்றும் கிராமவாசிகள் செய்திருந்தனா்